Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கிருஷ்ண சமுத்திரம்ங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது திருவரம்பூர்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்டில் கமர்ஷியலாகவும் அந்த இடத்த நம்ம யூஸ் பண்ண முடியும், விவசாயமும் பண்ண முடியும், வீடு கட்டிட்டும் குடி வரலாம். அப்படிப்பட்ட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மெயின் ரோட்டில் நமக்கு கிடைச்சிருக்கு. சின்ன பிளாட்டு, 35 சென்ட் கொண்ட இடம். மெயின் ரோட்டில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்படி சின்ன இடம் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். 35 சென்ட் தான் இருக்கு. வந்து ஒரு சின்ன பிட்டு நமக்கு விலைக்கு வந்திருக்கு. ரோடு ஃபேஸ் அதிகமாக இருக்கும். அந்த இடத்த பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான் அது. இப்போ இதுதான் திருவரம்பூர்லேருந்து வர வழி. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம், அருமையான மண், அழகான ஏரியா. வாங்க ஃப்ரண்ட் வியூ பார்த்துப்போம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளை எங்களை பண்ண கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் வந்து திருவரம்பூர்லேருந்து வர வழி. இப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக போயிட்டாக்க உங்களுக்கு திருக்காட்டுப்பள்ளி போயிடலாம். இப்போ இதுதான் அத்து. இங்கேருந்து இதுதான் அத்து. இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் வரும். ரோடு ஃபேஸு ரொம்ப அதிகம் இதில். இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வயல் தான். நேரடியாக ரோட்லேருந்து நம்ம இறங்க முடியும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இந்த இடத்துல எல்லாம் ஏக்கர் 2 கோடி ரூபா, 3 கோடி ரூபாலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தரமாட்டாங்க. ஏன்னா பக்கத்தில் யாரும் வாங்க விட மாட்டாங்க. பக்கத்துலேயே வாங்கிக்குவாங்க, வெளியால் விட மாட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இது வந்திருக்கு. தண்ணி நல்லாயிருக்கும், மண் நல்ல மண். இங்கே இதே ரோட்டில் நேராக போனாக்க திருக்காட்டுப்பள்ளி, அப்படியே தஞ்சாவூரே போயிடலாம். பூண்டி மாதா கோயில், இப்படி எல்லா ஏரியாவுக்கும் போயிடலாம். நிறைய கிராமங்கள் இருக்குதுல. சுற்றிலும் விவசாயம் தான் இங்கே. மழை நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் இங்கே இடம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. இந்த இடத்துலலாம் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கம்மியான விலையில் வருது. இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்ட் வந்து 1,60,000 தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்லலாம் நமக்கு கிடைக்காது. அது மெயின் ரோட்டில் நீங்கள் காம்ப்ளெக்ஸே கட்டலாம் இந்த இடத்துல. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஏரியா. எது விதைச்சாலும் விளையும் இங்கே. எது வச்சாலும் நம்ம வந்து, ஏன்னா மண் அருமையான மண். வாட்டர் லெவல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20 அடியிலே இருக்கும். கம்மியான விலையில இருந்து. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.